என்ன கேட்டானா?
வேலைக்கு வரேன் வேணாங்கன்னு இருக்காப்புல.
ஆ
நானும் ஏன் வேலை சூடு பிடிக்கிறீங்கன்னு பிளாஸ்டிக் ஒரு மாட்டம் வந்துச்சுல அன்னைக்கு, அவரோடயே வருது.
ஆ ஆமாம் ஆமாம், ஒரு வேலைக்கு ஆகாது, ஒரு ஆணியோட போட தெரியாது.
ஆ வாரேன் வாரேன்னு இருக்காப்புல. நான் வேலை நல்லா வரட்டும்யா கூப்பிட்டுக்கிறேன்னு.
ஆ ஆ கொடுக்குறத கொடுங்கன்றப்பானே.
அதெல்லாம் சொல்லலை, நான் சம்பளத்தையும் கேட்கல.
ஆ ம்
கூப்பிட்ற மாதிரி இருந்தால் தானே கேட்கணும்.
நானே இருக்கட்டும் அப்படின்னு இருந்தேன்.
ஆ
அது பொய்
சரி, இப்போ கூப்பிட்றாருன்னு சொல்லிச்சு. முந்தா நேற்று
பீச்சேன்.
முந்தா நேற்று வந்தேன்ல, அப்போ சொன்னாப்புல.
நான் அன்னைக்கு இருந்தேன்ல, மறுநாள் காலைல ஃபோன் போட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு ஃபோன் போட்டேன் உங்கள் அப்பாவுக்கு. அவர் யார் யாருங்க இவன் இவன் இவன்
ஆ
நான் கேட்டு சொல்கிறேன்ட்டாரு. நான் அப்போ தான் மேலேருந்து எந்திரிச்சு வந்தேன் டீக்கு.
சரி. ஆ
நான் நினைக்காம லூஸ் பையன் அப்படிங்கிறானே.
ஆ
வரட்டும் வச்சுக்கேன். நான் வேண்டாம்னு சொல்கிறேனே பழைய நான் கேட்டு போட்டேன் வேற. ஆனால் வந்து இது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு.
கீழே இருப்போம்.
பார்க்கணும் எதுவுமே.
ம் ம்
அவர் கடைக்கு அனுப்பு.
ம்.
மூணு நம்பர் இருக்கு, மூணு நம்பரும் ஃபோன் கூப்பிடுறாங்க.
ஆ
ஜீவானந்த ஃபோன் இருக்கு, ஜீவானந்தம் இருக்கு, ஜீவானந்தம் மனோகர் இருக்கு.
பார்த்து போடு. எதுன்னு கேட்டுக்கோடா.
இப்போ இந்த ஃபோன் போட்டார்.
அது பாட்டுக்கு எங்கிட்டா போய் தொலைக்கிறேன்.
அதில் ஒரு நிமிஷம் காமிங்க. இதில் இந்த இடத்துல இருக்குமா ரீடிங்கு?
இருக்குல்ல,
ஆமாம், இந்த இடத்துல இந்த ரீடிங்கில் எத்தனை எத்தனை அடி?
அவ்வளோதான். இது முடிவு. இது இருபத்தஞ்சி இஞ்சி.
இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இன்ச்சு வரைக்கும் வெட்டிக்கலாமா? இதில் உள்ளே இருக்கா?
இது மண்ணெண்ணெய் உள்ளே இருக்கும்.
மண்ணெண்ணெய் இருக்கும். இது அப்படியேமும் கட் பண்ணும்போது இது வழியாக வந்துக்கிறோமா?
ஆமாம், ஊற்றி வச்சுருக்காங்களா?
ஆமாம், கட் ப அப்படியே நம்ம இது எவ்வளோ வேணுமோ இந்த பக்கம்.
இந்த இருக்குல்ல, இந்த
ம் ம்
இதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
ஆ
நம்ம என்ன அளவு தேவையோ, இப்போ இந்த பத்தே கால் கொடுத்துருக்கேன்னா,
ம் ம் இதில் வச்சுக்கிறோமா?
ஆமாம், இந்த இருக்குல்ல, இந்த அளவு வச்சாச்சுன்னா லாக் பண்ணியாச்சுன்னா இப்படி சர சரம் சரன்னு வெட்டிகிட்டே இருக்கும்.
ம் ம் சரி சரி, இது நல்லா இருக்குல்ல?
இந்த ஒத்த ஓட்டை பார்க்கணும்.
ம்.
இந்த இருக்க இந்த கோடி இந்த கோடியும் பார்க்கணும்.
ஆ.
அவங்க அட்டா எப்படி வேணால் வெட்டலாம்.
ம்.
நம்ம கண்ணாடி மாட்டும் போது இந்த கோடி குத்தும். அதனால் வந்து கரெக்டாக வச்சு வெட்டிக்கணும்.
ம்.
அவ்வளோ. இந்த அட்டை என்ன தேவையில்லை. அந்த அளவு இருக்கா?
ம்.
முப்பத்தெட்டே முக்கால் போட்டிருக்காங்களா?
ஆமாம்.
இந்த இருக்கா?
ஆ.
இதான் முப்பத்தெட்டே முக்கால் கரெக்டாக இருந்திருக்கும்.
ம். ஆமாம். ஆ.